மரமானது. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்து மரம்னு நினைச்சுங்க. செம்மையா இருக்குது மாங்காய். பார்க்கலாம், ஒரு ஒரு மாங்காவா இருக்கலாம். இங்க வேற தேனி பயப்புள்ள வேற உஷாரா இருக்குது. காட்டுங்க அதை. இந்த பாருங்க, தேனி வேற இங்கேயே தான் தேன் வேற கூடு கட்டியிருக்கு. நம்ம நெக்ஸ்ட் இந்த மாங்காவை தான் அறுக்க போறோம். இந்த பாருங்க, பக்கத்துலயே தேனி. ரொம்ப கஷ்டம்தான், கொஞ்சம் பார்த்து இருக்கிற எல்லா மாங்காவும் அறுக்கணும். நிறைய தான் இருக்கு. இந்த தடவை எல்லாத்தையும் அறுப்போம். அம்மா எல்லாத்தையுமே மாமா, இதெல்லாம் மாமா.
பெருசா அந்த
எது அது இதுன்னா?
ஆ காட்டுறேன் பாரு.
இது சின்னது.
பக்கத்துலன்னா அதுக்கப்புறம் அது கீழே
அது கீழே இருக்கிறத தான் அறுக்க போறேன். நெக்ஸ்ட் தேனிக்கு பக்கத்துல இருக்கிறத நெக்ஸ்ட் போய் அறுக்க போறேன்.
இங்க இருக்குது
அது வந்து அவள்தாம்மா, மீதி சின்னதுதாம்மா. மூணுமே சின்ன, நாலுமே சின்னதுதான்.
அதுக்கு கீழே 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 இருக்கு பாரு.
சாம்பல் கலர்லாம் இல்லை.
அதோ அதுதான் அது கலர் மாறினது.
நல்லா தான் இருக்குது மாங்காய். ஏங்க ஒண்ணுமே தெரியல, மாங்காவா இருக்குது. நீங்க மாங்காவா தான் இருக்குது, ஒண்ணு கூட பழுத்தா மாதிரி எதுவும் தெரியல.
இருக்கு. இருக்காதுடா, அறுத்து போட்டு போயிட்டு.
அறுத்து போட்டாதான் பழுக்குமா? நெக்ஸ்ட் இது புகை போடுற வீடியோ. இது வந்து மூட்டை கட்டி வைக்கா போட்டு பழுக்க வச்சிருவாங்க.
ஏய், அது மேல பாரு.
இது எல்லாமே பழுத்தது தான்.
ஏய், அது மேல பாருடா.
இந்தா புல்லாயிடுச்சு. இது எல்லாமே இதுவா தான் இருக்குது. வந்ததுன்னா நான் ஜம்ப் அடிச்சு ஓடுறேன் பாத்துங்க. நீங்க யாரும் மாட்டீங்க. அதுதான் கது சாத்திங்க.
நீ தேனாண்ட போகாத.
ஏய், அது பாரு.
அதுல முட்டுண்டு வரையும் அந்த கொத்து கொத்தா இருக்குல்ல.
அதுல பாரு.
அப்படியே இவ்வளவு மாங்காய் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. செகண்ட் ரவுண்டுக்கு எவ்வளவு வருது? நிறையவே வரும்.
இல்ல பிஞ்சி பிஞ்சிங்க தான்
அதெல்லாம்
எல்லாம் குட்டி தான்.
பின்னாடி தேன் இருக்கு.
இருக்கட்டும்மா, நீ கம்முன்னு இருமா, நான் பாத்துக்கிறேன். அத்தை தேனியெல்லாம் வந்து நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது பாட்டுன்னு இருக்கும். எல்லாம் குட்டி குட்டியா தான் இருக்குது. பார்க்கறதுக்கு கீழே இருந்து பார்க்கறது தான்.
மேல அழகா இருக்குமா?
இதெல்லாம் கூட ஓகே தான். இந்த சாம்பல் கலர்ல மாறி இருக்குது. இதெல்லாம் மரத்துலயே பழுத்துரும் போல. விட்டா ஒட்ட உடனே புட்டுன்னு வருது.
கொஞ்சம் அடுத்த வாரம் கொஞ்சம் தெரியுது பாரு, இன்னொன்னு மஞ்சள் கலர்ல இருக்கு.
ஒரே அடியா அரகத்துக்கு ஒண்ணு எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், இரு வரேன்.
அக்குட்டியா வந்துரு அங்க வந்து.
இது எல்லாமே ஓகே தான். பழுக்க போற ஸ்டேஜ் தான் இது மொத்தமே. தேனை தேனு ஒண்ணுமே இல்லை. அதுல என்ன இருக்கும் லைட்டா?
ஆனா வந்து
மா ஒண்ணும் இல்லை, அடெல்லாம் சின்னதா இருக்குமா.
சரிப்பா,
தேனி நிறைய தான் இருக்குது. இந்தா இது எங்க அந்த அது இப்படி.
இந்த
ஏ ரோட்டு பக்கம் எப்படிடா இருக்குது? ரோட்டு பக்கம்லாம் காட்டுறா மொத்த.
இல்ல அங்கெல்லாம் கிடையாதுக்கா, கிடையாது.
ரோட்டு பக்கம்லாம் அறுத்துருங்க.
இந்த சைடு அண்ணாண்ட சைடு பாரு,
எப்படி பாரு, அங்கிருந்தா அறுத்துன்னு வந்தேன்.
இந்த அண்ணாண்ட செம்பருத்தி செடி அந்த பாரு இங்க.
செம்பருத்தி செடிக்கா கீழே கீழெல்லாம் எதுவும் அந்த அளவுக்கு பெருசா இல்லை. இருக்கிறது இங்க எதிரில் இதுதான்.
இதோ இது பழுது. இது நிறைய இருந்துச்சு.
இது வந்து இன்னும் இதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகணுமா, பெருசு வரலம்மா, எல்லாம் குட்டியாவே இருக்குது. இந்த காத்து அடிச்சுது இங்க பயங்கரமா, ஒண்ணு கூட உழல. ஒன்னே ஒண்ணு.
அதுதான் பழுகும் போது அதுவும் பார்த்து
இந்த ஒரு தேன் கூடு கட்டி களைஞ்சிட்டு இருக்குது.
சரி, அதுல கை வைக்க.
இதுல தேனி இல்லம்மா, இங்க இருந்தா ஷிஃப்ட் பண்ணி மேல போய் கட்டிங்குது. இப்போ டாப் ஃப்ளோருக்கு போய்க்குது அது.
அவ்வளவுதான்.
தேனி கிளம்பிச்சு எது பாம்பு ஓட்டம் தட தடன்னு ஓட வேண்டியதுதான். இறங்கி நான் மரத்தை பிடிச்சி இறங்கிக்கே எகிரி இப்படி அப்படி எகிரி வச்சிருவான் அண்ணாட பக்கம் எங்கன்னா கூட.
அதுல எதனா பெருசா இருந்தா
பெருசு எதுவும் இல்லைம்மா, எல்லாம் சின்னதாவே தான் இருக்கு. தண்ணி ஊத்துறீங்களா இல்லையானே தெரில.
தண்ணிலாம் ஊத்துனா
மரத்துக்கு மாங்காய் மட்டும் அறுத்துக்கிறீங்க.
இந்த வருஷம்லாம் நாட்டு போன வருஷம் ஒரே ஒரு காய் தான்.
ஒரே ஒரு காய். ஆமா, போன வருஷம் ஒரே ஒரு காய், அநியாயம்.
இதுல நிறைய
மேல இருக்குது, மேல இருக்குது, அறுத்துடலாம்.
திருப்பி வந்து.